இந்த சுப யோகங்களை வந்து எவ்வாறு வகைப்படுத்தியிருக்காங்க, எப்படியெல்லாம் இருந்தால் ஒரு ஜாதகத்தில் சுப யோகங்கள் ஏற்படும், வெளிநாடு யோகங்கள் ஏற்படும் என்பதற்கான விளக்கங்களை இந்த நிகழ்விலே நான் குறிப்ப குறிப்பிட விரும்புகிறேன். பையனுக்கு வெளிநாட்டு யோகம் பலமாக இருக்கா? வெளிநாடு போகலாமா பையன்? நிறைய சம்பாதிப்பானா? இதுதான் வந்து பெற்றோர்கள் கேட்கக்கூடிய கேள்வி. சந்திரனுக்கு வந்து எப்போ பலம்னு கேட்டால் பௌர்ணமிக்கு முதல் அஞ்சு நாள், பின்னால் அஞ்சு நாள், பஞ்சமி வரைக்கும் பௌர்ணமிக்கு அப்புறம் சந்திரனுக்கு பலம் உண்டு. மூத்த நாள் எடுக்க கூட அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இந்த Guru Chandra யோகமும் தர்ம கர்மாதிபதி யோகமும் முழுமையான நிலையில் அவங்களுக்கு பூர்ணமான பலன் கிடைக்கும் வெளிநாட்டு யோகம். அதே சமயத்தில் அந்த தசாபுக்திகளும் நல்லதாக நடக்கணும். இந்த கஜகேசரி யோகம் இருந்தவங்களாம் வாழ்க்கையில் எவ்வளவு மோசமான நிலையில் இருந்தாலும் எதிரிகளை வென்று ஜெயித்து வாழ்க்கையில் உழைத்து போராடி முன்னுக்கு வருவார்கள். இது கஜகேசரி யோகம். Astro Tamizha நேயர்களுக்கு அல்லூர் ஜோதிடர் வெங்கட்ராமையரின் பணிவான கனிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த Astro Tamizha மூலமாக கிட்டத்தட்ட நானும் ஒரு ஐந்து ஆறு ப்ரோக்ராம் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் வந்து ரொம்ப சுலபமாக வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாம் போய் சேருது. ஜோதிடம்ங்கிறது வந்து பதினெட்டு மகரிஷிகளால் அருளப்பட்டது. இருபது இருபத்தி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அருளப்பட்டது. அவைகளுடைய முழு விவரங்களை எல்லாம் சொல்வதென்றால் காலதாமதமாகும். மூல நூல்கள் என்ன சொல்கின்றனவோ அதை தவிர நான் எதுவும் கூற மாட்டேன். பலவிதமான மூல நூல்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறிலிருந்து வெளியிடப்பட்டு அச்சிடப்பட்ட அனைத்து நூல்களையும் கூடுமானவரை எனக்கு தெரிந்தவரை கலெக்ட் பண்ணி என் லைப்ரரியில் வச்சுருக்கேன். அதில் மிகவும் முக்கியமானது பராசர ஹோரா சாஸ்திரா, காலாமிர்தம். ஏற்கனவே இந்த மூல நூல்கள் பற்றியெல்லாம் விவரங்கள் பல இடத்துல சொல்லியிருக்கேன். இந்த மூல நூல்களில் இருக்கக்கூடிய குறிப்புகளை வைத்துக்கொண்டு இன்றைக்கு நான் ஒரு சில குறிப்புகளை கூற விரும்புகிறேன். இன்றைக்கி என்ன தலைப்படுத்திட்டு இருக்கேன்னு கேட்டால், ஒரு ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய யோகங்கள். அதாவது யோகங்கள் என்பதும் இருக்கும், அசுப யோகங்களும் இருக்கும், சுப யோகங்களும் இருக்கும். இன்றைக்கி நான் சொல்லக்கூடியது சுப யோகங்கள். இந்த சுப யோகங்களை வந்து எவ்வாறு வகைப்படுத்தியிருக்காங்க, எப்படியெல்லாம் இருந்தால் ஒரு ஜாதகத்தில் சுப யோகங்கள் ஏற்படும், வெளிநாடு யோகங்கள் ஏற்படும் என்பதற்கான விளக்கங்களை இந்த நிகழ்விலே நான் குறிப்ப குறிப்பிட விரும்புகிறேன். பொதுவாக யாராவது ஒரு பையன் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகணுன்னு போனால் கூட அவங்க அப்பா அம்மா ஜாதகத்தை போய் ஜோசியர்கிட்ட போய் கொடுத்தாக்க, ஒன்று கல்யாணம் ஆகணும்னாக்க குருபலம் வந்துருச்சான்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. இல்லை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்னாக்க பையனுக்கு வெளிநாட்டு யோகம் பலமாக இருக்கா, வெளிநாடு போகலாமா பையன், நிறைய சம்பாதிப்பானா? இதுதான் வந்து பெற்றோர்கள் கேட்கக்கூடிய கேள்வி. இன்றைக்கு பெரும்பாலான பெற்றோர்கள் கல்யாணம் ஆகி வெளிநாடு போய் கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த ஆஸ்பெக்டில் வந்துட்டாங்க. வெளிநாடு போகணும், நிறைய சம்பாதிக்கணும். அதனால் படித்து முடித்து வேலைக்கு போன உடனே ஜோசியர்கிட்ட போய் கேட்கக்கூடிய கேள்வி, பையன் எப்போ வெளிநாடு போவான், எப்போ நிறைய சம்பாதிப்பான், இந்த கேள்வி தான் கேட்பாங்க. குடும்பத்தை பற்றி கல்யாணத்தை பற்றி அப்புறம் தான் கேட்பாங்க. ஆனால் இருபத்தெட்டு முப்பது வயசு இருபத்தேழு வயசுக்கு மேலே தான் கல்யாணம் பண்ணணுங்கிற ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு. அந்த காலத்துலலாம் பதினாலு வயசு பதினஞ்சு வயசு இல்லைனா பதிமூணு வயசுலலாம் கல்யாணம் பண்ணாங்க. முப்பது முப்பத்தி ரெண்டு வயசில் வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசில் பாட்டியான பெண்கள்லாம் இருக்காங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி வந்து இருபத்தெட்டு முப்பது வயசுக்கு தான் பெண்களுக்கே பல பெண்களுக்கு கல்யாணம் ஆகுது. இருபத்தாறு இருபத்தேழுலாம் சகஜமாயிருச்சு. எதுக்குன்னு கேட்டியெல்லாம் முதல்ல வெளிநாடு போகணும், சம்பாதிக்கணுங்கிற ஏம் எல்லார் மனசுலையும் வந்துருச்சு. இதில் இந்த வெளிநாடு போகிறதுக்கான யோகங்களை பற்றி கொஞ்சம் விரிவாக கூற விரும்புகிறேன். ஒரு ஜாதகத்தில் ஏற்படும் பல யோகங்களில் தர்ம கர்மாதிபதி யோகம், Guru Chandra யோகம் பற்றி கொஞ்சம் விளக்கங்கள் கொடுக்குறேன். Gajakesari யோகம், அடுத்தது ஆகிருதி யோகங்கள் இருபது, சங்கியா யோகம் ஏழு, ஆசிர யோகம் மூணு, நலயோகம் ரெண்டு, ஆக முப்பத்தி ரெண்டு யோகங்கள். இது தவிர இன்னும் பலவிதமான யோகங்கள் கூறப்பட்டுள்ளன. அவைகளெல்லாம் விளக்குவதற்கு இங்கே நேரம் பத்தாது. முதல்ல இந்த தர்ம கர்மாதிபதி யோகம்னா என்னன்னு சொல்லிடுறேன். தர்ம கர்மாதிபதி, தர்மங்கிறது ஒம்பது பத்து, ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சேர்ந்து ஒரு நல்ல ஸ்தானத்தில் இருந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம். இது காளிதாசனே சொல்லியிருக்கார், அதுக்கப்புறம் பராசரர் சொல்லியிருக்கார். இந்த தர்ம கர்மாதிபதி யோகங்கிறது ஒம்பது பத்து அதிபதிகள் சேர்ந்து ஒரு நல்ல ஸ்தானத்தில் இருக்க வேண்டும். அதாவது சுபஸ்தானங்கள் அசுபஸ்தானங்கள்னு கட்டத்தில் பிரிச்சிருக்கோம். ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம். இந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டுலாம் அசுபஸ்தானம். ஆறு எட்டு பன்னெண்டு அசுபஸ்தானமும் வச்சுக்கலாம், மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானமும் வச்சுக்கலாம், ரெண்டு கணக்கும் வச்சுக்கிட்டு இருக்கலாம். அதனால் இந்த ஸ்தானங்களில் இருக்கிறது அது விசேஷம் தர. ஏன்னு கேட்டிங்கன்னா சுபஸ்தானங்களில் இருக்கணும் தர்ம கர்மாதிபதி, அல்லது ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகிருக்கணும். இந்த பரிவர்த்தனை ஆகும் பொழுது ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி அதுவும் சுபக்கிரகங்களாக இருக்கணும். எப்போவுமே சுபக்கிரகங்களும் சுபக்கிரகங்களும் பரிவர்த்தனை ஆகணும், சுபஸ்தானங்களில் பரிவர்த்தனை ஆகணும். இதுதான் வந்து பொதுவான நிகழ்வுகள். அதனால் ஒம்பது பத்து அதிபதிகள் பரிவர்த்தனை ஆகும் பொழுதும் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் கிடைக்கும், வெளிநாடு போவார்கள். அடுத்தது Guru Chandra யோகம். பொதுவாக Guru Chandra யோகம்ங்கிறது ஒரு விசேஷமான யோகம். குரு வந்து பரம உச்ச டிகிரி தொண்ணூத்தஞ்சு டிகிரி, சந்திரனுக்கு ஆட்சி வீடு கடகம், குருவுக்கு உச்ச வீடும் கடகம். குருவுக்கு வந்து தொண்ணூறு டிகிரிலேருந்து நூற்றி இருபது வரைக்கும் கடகராசி, தொண்ணூத்தஞ்சு டிகிரியில் தான் பரம உச்சத்தை கொடுத்துருக்கான். ஏன் சொன்னாங்கலாம் நமக்கு தெரியாது. நூற்றி பத்தொம்பது டிகிரியில் குரு இருந்தால் உச்ச வீட்டில் இருக்க ஒழிய உச்ச பலனை தராது. இதை முதல்ல யாருமே பார்க்கறதில்ல. குரு வந்து உச்ச உச்ச வீட்டில் இருக்குது, சந்திரன் அங்கே இருக்குது, Guru Chandra யோகம். சந்திரன் வந்து பௌர்ணமியும் போது தான் பூர்ண பலம். பௌர்ணமிக்கு முன்னால் நாலு நாள், பின்னால் நாள், பஞ்சமி வரைக்கும் தான் சந்திரனுக்கு பலம். அந்த பலத்தையும் பார்க்கறது இல்லை. அமாவாசைக்கு மூணாம் நாளாக இருக்கும் சந்திரன் பிற பிறப்பு. அதாவது பிறந்த ஜாதகத்தில் அவர் பிறந்தது அமாவாசைக்கு அப்புறம் திருதியை திதியாக இருக்கும். அப்போ சந்திரனுக்கு பலம் இல்லை. குரு நூற்றி பத்தொம்போது டிகிரியில் இருக்கும், சந்திரன் வந்து தொண்ணூற்றி அஞ்சு டிகிரியில் இருக்கும். ரெண்டு சேர்க்கையே கிடையாது. Guru Chandra யோகம் வெளிநாடு போவாங்கலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதாவது குரு தொண்ணூத்தஞ்சு டிகிரியில் பரம உச்சமாக இருக்கணும், சந்திரன் தொண்ணூத்தஞ்சு டிகிரியில் இருக்கும். அதுவும் அமாவாசைக்கு அப்புறம் திருதியை திதியாக இருக்கும். இப்போ சந்திரனுக்கு பலம் கிடையாது. குரு நூற்றி பத்தொம்போது டிகிரியில் இருக்கும். அது ரெண்டும் ஒரே கடத்தில் இருக்குது. குரு உச்ச வீட்டில் இருக்குது, சந்திரன் சொந்த வீட்டில் இருக்குது. அதனால் Guru Chandra யோகம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. சந்திரனுக்கு வந்து எப்போ பலம்னு கேட்டால் பௌர்ணமிக்கு முதல் அஞ்சு நாள், பின்னால் அஞ்சு நாள், பஞ்சமி வரைக்கும் பௌர்ணமிக்கு அப்புறம் சந்திரனுக்கு பலம் உண்டு. மூத்த நாள் எடுக்க கூட அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. மங்களேஸ்வரியம் என்ற நூலில் வந்து இது விளக்கமாக சொல்லியிருக்காங்க. ஏகாதசி தேதி முதல் பௌர்ணமி வரைக்கும், பௌர்ணமி முதல் பஞ்சமி வரைக்கும் சந்திரனுக்கு பூர்ண பலம் உண்டு. முகூர்த்த நாள் வைக்கும் பொழுது இவைகளை வளர்பிறையாக கருத வேண்டும் அப்படின்னே சொல்லியிருக்கு. அதாவது சந்திரனுக்கு பலம் அதிகமாக இருக்கிறதாக கருத வேண்டும்னே சொல்லியிருக்கு. அடுத்தது Guru Chandra யோகம் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். இந்த Guru Chandra யோகம் சொல்லும் பொழுது குரு வந்து பலமாக இருக்கணும். கேந்திராவித்திய தோஷம், பாதகாதிபத்திய தோஷம், இந்த மாதிரி தோஷங்களோடு இருக்கக்கூடாது. சந்திரனும் வந்து பலமாக இருக்கணும். அப்படி சேர்ந்திருந்தால் தான் Guru Chandra யோகம். இந்த Guru Chandra யோகங்கிறத குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் Guru Chandra யோகமே ஆகாது. எத்தனை டிகிரிக்குள்ளே இருக்குது சேர்க்கை உண்டா? ஒரு டிகிரிக்குள்ளே இருந்தால் கிரக யுத்தம். அவன் குருவும் சந்திரனும் சேர்ந்தால் ஒரு டிகிரிக்குள்ளே இருந்தால், ஏற்கனவே நான் வகுப்பில் எடுத்திருக்கேன், சமாகமம்னு பேர். ஒரு டிகிரிக்குள்ளே குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் சமாகமம்ங்கிற வார்த்தை. அப்படி வர பொழுது குருவனுடைய பலத்தை கூடுது. அப்போ சந்திரனும் வந்து பலமாக இருந்தால் தான் அந்த சமாகமம்ங்கிற வேர்டிங்ஸ் வரும். சமாகமம்னா தோளோடு தோள் சார்ந்த நிலை, சங்கமம் அப்படின்லாம் மன்சாகிரியிலேருந்து பல புத்தகங்களை சொல்லியிருக்கு. அடுத்தது இந்த Guru Chandra யோகமும் தர்ம கர்மாதிபதி யோகமும் முழுமையான நிலையில் அவங்களுக்கு பூர்ணமான பலன் கிடைக்கும் வெளிநாட்டு யோகம். அதே சமயத்தில் அந்த தசாபுக்திகளும் நல்லதாக நடக்கணும். சனி தசை நடந்து சனி வக்ரமாக இருந்ததுன்னாக்க அந்த யோகங்கள் பிரயோஜனங்களாக போயிடும். இந்த யோகங்கள் இருக்கும் பொழுது நடக்கக்கூடிய தசாபுக்திகளும் அனுகூலமாக இருந்தால் அவர் வெளிநாட்டிலே சென்று நிறைய சம்பாதிப்பார். அடுத்தது Gajakesari யோகம், ஆகிருதி யோகங்கள். இந்த Gajakesari யோகத்தை பற்றி இன்னும் ஒரு பாயிண்ட் தர்ம கர்மாதிபதி யோகத்துக்கு ஒரு சில நூல்களில் சொல்லியிருக்காங்க, அதையும் சொல்லிடுறேன். பல மூல நூல்களில் நாலாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் சேர்ந்து நல்ல ஸ்தானத்தில் இருந்தாலும் வெளிநாடு போவார்கள். அதுவும் சுபகிரகமாக இருக்கணும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி கன்னியா லக்னம்னு வச்சுக்கோமே. கன்னியா லக்னம்னா ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன், பத்தாம் அதிபதி புதன், இருவரும் சேர்ந்து பெற்றால் பரிவர்த்தனை ஆனாலும் நல்ல பலன். ரெண்டுமே சுபக்கிரகங்கள். இது வந்து மு கன்னியா லக்னத்துக்காரங்களுக்கு ரொம்ப விசேஷமான பலனை தரும். சேர்க்கை என்பது ரெண்டு பாதச்சாரத்துக்குள்ளே தான் இருக்கணும்.
ரெண்டு பாதச்சாரம் ஆறு நாற்பது ஏழு ஏழரைக்கு மேலே போனால் அது சேர்க்கையே கிடையாது. ஒம்பது டிகிரி ஒரு கடி அவ்வளோ ராசிங்கிறது வந்து முப்பது டிகிரி, ஒரு டிகிரியில் இருந்தால் அதான் போடுவோம், இருபத்தொம்பது டிகிரியில் இருந்தால் அதான் போடுவோம், அது சேர்க்கையே வராது. இந்த அந்த கடைசி அது அந்த கடைசி. இது தெரியாமலே எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்தது நாலாம் அதிபதியும் அஞ்சாம் அதிபதியும் சேர்ந்திருந்தாலும் வெளிநாடு செய்வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மேஷ லக்னத்துக்கு ஒம்பது பத்து அதிபதிகள் குரு சனி. இந்த குருவும் சனியும் சேர்ந்தால் ஆகாதும்பாங்க. மேஷ லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி குரு, பத்தாம் அதிபதி சனி. குருவும் சனியும் சேரக்கூடாதுன்னு பெரும்பகுதி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த யோகங்களும் வந்து வெளிநாட்டை கொடுக்கும். ஆனால் குரு சுபக்கிரகம், சனி அசுபக்கிரகம் அப்படிங்கிற பொழுது முழுமையான பலன் கிடைக்காது. இதைத்தான் இந்த இடத்துல பார்க்கணும். ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி சேர்ந்திருக்கு, வெளிநாடுக்கு போவார். இல்லை குரு சனி சேர்க்கை நல்ல சேர்க்கை இல்லை. இந்த குரு சனி சேர்க்கை அப்போ குருவும் பலமாக இருக்கணும், சனியும் பலமாக இருக்கணும். அந்த மாதிரி நேரத்தில் அவங்க வந்து சனி தசையும் நடக்கணும், நல்ல வெளிநாடுக்கு போவாங்க. நாலாம் அதிபதி சந்தாம சந்த அஞ்சாம் அதிபதி சொன்னேன். கன்னியா லக்னத்துக்கு வந்து நாலாம் அதிபதி குரு, அஞ்சாம் அதிபதி சனி. இந்த சேர்க்கையும் நல்ல சேர்க்கை. அதே மாதிரி விருச்சிக லக்னத்துக்கு நாலாம் அதிபதி சனி, அஞ்சாம் அதிபதி குரு, இவங்க ரெண்டு பேரும் சேர்க்கையும் நல்ல சேர்க்கை தான். இந்த மாதிரி சேர்க்கைகளை பார்த்து தான் பலன் சொல்ல வேண்டும். இதெல்லாம் வெளிநாடு யோகங்கள் முழுமையாக கிடைக்கும். அடுத்ததாக Gajakesari யோகம். இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது என்னென்னு கேட்டீங்கன்னா, கஜம்னா யானை, கேசரினா சிங்கம். இந்த கஜகேசரிங்கிறது வந்து குருவும் சந்திரனும் ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்தால் கஜகேசரி யோகம் என்று சொல்வார்கள். எப்படி வந்து ஒரு யானை தனியாக இருக்குது, சிங்கம் நாலு பேர் இருக்குது, சிங்கம் நாலு அஞ்சு கூட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், யானையால் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த சிங்கம் வந்து அது தலையில் ஏறி அடித்து யானையை காலி பண்ணிடும். அதே மாதிரி ஒரு சிங்கம் மாத்திரம் தனியாக ஆட்டிக்கிட்டால் யானை வந்து விரட்டி விரட்டி அடிச்சிடும். அது எதுக்காக அந்த கஜகேசரி யோகம்னு பேர் வச்சாங்க நமக்கு தெரியல. சிங்கத்தும் யாகமும் எப்படி சண்டை போட்டு ஜெயிக்குதோ அதே மாதிரி கஜகேசரி யோகம்னா ஒன்று நாலு ஏழு பத்தில் குருவுக்கு சந்திரன் ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்தால் கஜகேசரி யோகம். அவர்கள் எதிரிகளை வெல்வார்கள், எதிரிகளை வெல்வார்கள், அதுதான் மெயின். அதில் அந்த எதிரிகளை வெல்வார்கள் பொழுது நான் ஏற்கனவே சொன்னேன், Guru Chandra யோகத்துக்கு எப்படியெல்லாம் கிரகங்கள் பலன் இருக்கணும்னு சொன்னேனோ அதே நிலைமையில தான் இங்கேயும் குருவும் பலமாக இருக்கணும், சந்திரனும் பலமாக இருக்கணும். இதில் பாவச்சக்கரத்தை பார்க்கணும். பாவச்சக்கரத்தை பார்க்காம குரு வந்து சப்போஸ் மேஷத்தில் இருபத்தொம்போது டிகிரியில் இருக்கும், புதன் தொண்ணூத்தோரு டிகிரியில் இருக்கும். இதில் மேஷ ரிஷபம் மிதுனம், மிதுனம் வந்து மேஷ ரிஷபம் மிதுனம் தொண்ணூறில் முடியுது, தொண்ணூத்தோரு டிகிரியில் இருக்கும். அப்போ பாவம் போடும்பொழுது நாலாம் இடத்துக்கு வராது. அதாவது பாவத்துலேயும் நாலாம் இடத்துக்கு வரணும், ஒன்று நாலு ஏழு பத்தில் இருக்கணும். அப்போ குருவும் பலமாக இருக்கணும், சந்திரனும் பலமாக இருக்கணும். அப்படி இருந்தால் கஜகேசரி யோகம். இந்த கஜகேசரி யோகம் இருந்தவங்களாம் வாழ்க்கையில் எவ்வளவு மோசமான நிலையில் இருந்தாலும் எதிரிகளை வென்று ஜெயித்து வாழ்க்கையில் உழைத்து போராடி முன்னுக்கு வருவார்கள். இது கஜகேசரி யோகம். அடுத்தது ஆகிருதி யோகம். இந்த ஆகிருதி யோகத்தை வந்து கிட்டத்தட்ட ஆகிருதி யோகங்களை மாத்திரம் சொல்லணும்னா எனக்கு ஒரு ஒரு அரை நாள், மினிமம் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வேணும். இருந்தாலும் அந்த ஆகிருதி யோகங்களை கொஞ்சம் சொல்கிறேன்.
ஆகிருதி யோகங்கள் இருபதுன்னு ஏற்கனவே சொன்னேன். சாங்கிய யோகம் ஏழு, ஆசுர யோகம் மூணு, நல யோகம் ரெண்டு, ஆக மொத்தம் முப்பத்தி ரெண்டு. இந்த முப்பத்தி ரெண்டில் இந்த ஆகிருதி யோகங்கள்னா கிரகமாலியா யோகம் சம்பந்தப்பட்டது ஆசிரிய யோகம். கிரகமாலியா யோகம்னா மாலைகள் போல் வரிசையாக இருக்கக்கூடியது. எப்படி பூ பூ மாலை கட்டினா வரிசையாக இருக்குது, அதே மாதிரி மாலை கட்டுற மாதிரி வரிசையாக இருக்கக்கூடியது தான் கிரக மாளிகா யோகம். ஆகிருதி யோகம் இருபதுங்கிறது வந்து வரிசையாக கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உள்ளது. அவைகளை வந்து பின்னால் விளக்கமாக சொல்கிறேன். இந்த ஆசுர யோகம்ங்கிறது ரஜ்ஜு, முசலம், நளம் என்று பெயர் கொடுக்கப்பட்டுள்ளன. தட யோகம்ங்கிறது மாலா, சர்ப்பம் என்று இரண்டு வகையான யோகங்கள் சொல்லப்பட்டுள்ளன. சங்கியா யோகம் என்பது வல்லபி, தாம, பாச்ச, கேத்தார, சூல யோக, கோள யோகங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளன. ஆகிருதி யோகங்கள் இருபது. அந்த இருபது இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இப்போ சாங்கிய யோகம்னா வல்லபி யோகம். இந்த வல்லபி யோகம்ங்கிறது வந்து வரிசையாக கிரகங்கள் நிற்கிறது தான் வந்து இந்த யோகங்களை பேர் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் ஒரு ரெண்டு இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் ரெண்டே ராசியில், மூணு ராசியில் எட்டு கிரகங்கள் நிற்கிறார், அதை வந்து சூல யோகம்னு சொல்கிறாங்க. நாலு ராசியில் எட்டு கிரகங்கள் இருக்கிற தாமினி யோகம், அஞ்சு ராசி பாசயோகம். இந்த மாதிரி வரிசையாக ஒவ்வொன்றுக்கும் வரிசையாக ஏற்படுத்தி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தனித்த முறையில் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னா ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். பொதுவாக இந்த மாதிரி கிரகமாலியா யோகங்களையும் இத்தனை வகையாக பிரிச்சிருக்காங்கிறத மாத்திரம் நீங்கள் நிறுத்திக்கிறேன். இன்னும் ஒரு தடவை இந்த முப்பத்தி ரெண்டுக்கும் சார்ட்டு போட்டு நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். அதுவரை விடைபெறுவது அல்லூர் Venkatramayyar. நன்றி, வணக்கம்.